மரபும் வரலாறும் தொன்மமும் ஒன்றுக்கு ஒன்று பங்களிப்பு செலுத்தி அதிலே இருந்து சமூகத்திற்கு ஒன்று கையளிக்கிறது. அது அந்தந்த பகுதிக்கு உரியது. ஆனால் அதனுடைய ஆழம் மிக பழமையானது. அதனுடைய வேர்கள் எவ்வளவு காலத்துக்கு முன்னால் இருக்கும் என்று நம்மால் சொல்ல முடியாது. ஒரு தொன்மங்களினுடைய மர்மங்கள் நிறைந்த, முடிச்சுக்கள் நிறைந்த ஒரு நிலமாக தமிழ் நிலம் இருக்கிறது. இந்த நிலத்தில் தான் இவ்வளவு பழமையான, அது வந்து நாணயங்களானாலும் சரி, அல்லது எழுத்துக்கள் ஓடுகளில் பானை ஓடுகளிலே இருக்கிற எழுத்துக்கள் ஆனாலும் சரி, அல்லது கல்வெட்டுக்கள் ஆனாலும் சரி, இவ்வளவு பழமையான அறிவு சமூகம் உருவாக்கி இருக்கிற நிலமாக நம்முடைய இந்த நதிக்கரைகள் எல்லாம் இருக்கிறது. அது பொருணை நதியா, அல்லது வைகையா, காவிரி கரையா, பெண்ணையாற்றங்கரையா, இந்த கரைகளிலெல்லாம் இந்தியாவின் மிக பழமையான, ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், நம்முடைய நிலத்தில்தான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு என்ன மொழியில் பேசினோமோ அந்த மொழி குறிப்பு என்ன எழுத்தில் எழுதினோமோ அந்த எழுத்து வடிவில் இருக்கிறது. தமிழுக்குரிய தனித்த தமிழ் எழுத்தில் இங்கே இருக்கிற எழுத்து வடிவம் இருக்கிறது. சமஸ்கிருதத்தை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு தெரியும், சமஸ்கிருதத்துக்கு எழுத்துக்கள் கிடையாது, வரி வடிவம் கிடையாது. எந்த மொழியில் பேசுகிறார்களோ அந்த மொழியில் தான் அது, எந்த மொழி மக்கள் இருக்கிற பகுதியோ அந்த மொழி மக்களால் அது எழுதப்படுகிறது. எல்லா இடங்களிலும் அப்படித்தான். ஆனால் தமிழ் மொழி ஓசை ஒலியும் சரி எழுத்தும் சரி ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ஆண்டுக்கு முன்பே இவ்வளவு செறிவூட்டப்பட்ட ஒரு நிறுவனமாக மொழிசார் நிறுவனம் இங்கே இருந்தது. தான் நாடாளுமன்றத்திலே வந்து ஒரு அமைச்சர் வந்து எழுந்து கேட்டு சொன்னார், இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி சமஸ்கிருதம் என்று சொன்ன பொழுது எழுந்து நாங்கள் எல்லாம் கேட்டோம். நம்முடைய மரியாதைக்குரிய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாங்களும் எல்லாரும் எந்திரிச்சு கேட்டோம், இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி சமஸ்கிருதம் என்று சொல்கிறீர்களே, சமஸ்கிருதத்தில் கிடைத்திருக்கிற ஆதி கல்வெட்டு, முதல் கல்வெட்டு எங்கே கிடைத்திருக்கிறது, அது எத்தனை நூற்றாண்டை சார்ந்தது என்று சொல்லுங்கள் என்று கேட்டோம். சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்ட ஆதி கல்வெட்டு ராஜஸ்தான் மாநிலத்தில் அத்திப்பாரா என்ற இடத்தில் கிடைத்திருக்கிறது. அதனுடைய காலம் கிபி மூன்றாம் நூற்றாண்டு. ஆனால் அதுவே தமிழ் மொழியில் எழுதப்பட்ட ஆதி கல்வெட்டு தாதப்பட்டியில், புள்ளிமான் கோம்பையில், வைகையின் கரைகளில் எல்லாம் கிடைத்திருக்கிறது. அதனுடைய காலம் இப்பொழுது முதுமக்கள் தாளிலே அல்லது பானை ஓடுகளிலே கிடைத்திருக்கிற காலம் ஏறக்குறைய கிமு ஆறிலிருந்து கிமு எட்டாம் நூற்றாண்டு. சமஸ்கிருதத்தின் முதல் கல்வெட்டு கிடைப்பதற்கு, எழுதப்பட்டதற்கு சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் கல்வெட்டு எழுதப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்தியாவிலே மிக பழமையான கல்வெட்டு, வேற எந்த மொழியும் கிடையாது.
கல்லிலே மட்டுமல்ல, உலோகத்தில் தங்கத்தில் எழுதப்பட்டிருக்கிற எழுத்து உங்களுக்கு தெரியும். தங்க கட்டியில் தமிழில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் பொறித்த தங்க கட்டி கிடைத்திருக்கிறது. ஏகோதி கோதை என்று எழுதப்பட்ட ஏழு தங்க கட்டிகள் கிடைத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுக்கு முன்பு, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் தங்கத்தில் செய்யப்பட்ட தெய்வ சிலைகள் கூட கிடையாது இந்தியாவில். தங்கம் என்ற உலோகத்தில் தெய்வ சிலைகள் கூட, அல்லது பேரரசர்களின் வடிவங்கள் கூட, அல்லது பேரரசர்களின் பெயர்கள் கூட கிடையாது. அது அசோகனாக இருந்தாலும் சரி, எந்த மன்னனாக இருந்தாலும் சரி, அந்த மன்னனின் பெயர்கள் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு தங்கத்தில் எழுதப்பட்ட பெயர்கள் இன்றைக்கு வரை எங்கேயும் கிடைக்கல. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு தங்கத்தில், ஏன்னா சிந்துவெளி நாகரிகத்தில் தங்கங்கள் கண்டுபிடிக்கப்படல. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு தங்கத்தில் எழுதப்பட்ட ஒரு எழுத்து, ஒரு மொழி இருக்கிறது என்றால் அநேகமாக உலகின் ஒரே மொழி தமிழ் மொழி மட்டும்தான். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமை மட்டுமல்ல, தங்கத் தமிழும் நம்முடைய பெருமை என்பதை நான் இந்த நேரத்தில் அடிக்கோடிட்டு சொல்ல விரும்புகிறேன். இது வெற்று பெருமிதம் அல்ல. இந்த மொழி இவ்வளவு அறிவு பரவலாக்க செய்யப்பட்ட ஒரு மொழியாக அநேகமாக தாமிரபரணி கரையிலும் வைகை கரையிலும் பொருணையாற்றன் கரையிலும் நூற்றுக்கணக்கான பானை ஓடுகளில் இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு மனிதன் எழுதிய எழுத்துக்கள் இருக்கிறது. வட இந்தியாவில் எங்கேயும் பேரரசர்களின் எழுத்தை தவிர சாமானியனின் எழுத்து எங்கேயும் கிடையாது. அவர்களுக்கு எழுத்தறிவு இல்லையா தெரியாது, ஆனால் கிடைக்கவில்லை. எழுத்தறிவு பெற்றிருந்தால் நிச்சயம் அவர்கள் எழுதியிருப்பார்கள். இவ்வளவு பெரிய எழுத்தறிவு, அது எழுதப்பட்ட இலக்கியமானாலும் அல்லது வந்து தொல்லியல் தடயங்களானாலும் இவ்வளவு எழுத்து அறிவு பெற்ற சமூகமாக இந்த சமூகம் இருக்கு. எனவே தான் அது எல்லாவற்றுக்கும் பங்களிப்பு செலுத்தியது. எனவே தான் நீங்க வந்து இங்கே வந்த எல்லா மதங்களும், தமிழ்நாட்டுக்கு வந்த சமணம், பௌத்தம், வைஷ்ணவம், சைவம், இஸ்லாமியம், கிறிஸ்துவம், எல்லா மதங்களும் இங்கே வந்த பொழுது இந்த மொழிக்கு முதலில் உரிமை கொண்டாடின. இந்த மொழிக்கு அங்கேயெல்லாம் வந்து எல்லாவற்றையும் முதலிலே கடவுள் வணக்கம் என்றால் இங்கே வந்தவுடன் மொழி வணக்கத்தை சொல்லி, இங்கே மதம் என்ற நிறுவனத்தை விட மிக வலிமையானது மொழி என்ற நிறுவனம். இந்த மொழியினுடைய கட்டமைப்பு எல்லா பேரும் அந்த மொழியை தன்னகப்படுத்துவது. கடந்த காலத்தை தன்னகப்படுத்த நினைப்பவர்களால் தான் எதிர்காலத்தை தன்னகப்படுத்த முடியும் என்று ஒரு வாசகம் உண்டு. அதனால் தான் நம்முடைய மொழி இவ்வளவு பரவலான எழுத்தறிவு பெற்று, இவ்வளவு பரவலான இலக்கியம் பெற்று, இவ்வளவு பெண்கள் எழுதி இவ்வளவு பெண்கள் இலக்கியத்தில் இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்பான இலக்கியத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட பெண் எழுத்தாளர்கள் இருக்கிற ஒரே உலக மொழி தமிழ் மொழி மட்டும்தான் என்பது நம்முடைய பெருமை. சமஸ்கிருதத்தை பெண்கள் படிக்கிறதுக்கே உரிமை கிடையாது. எனவே பெண் சமஸ்கிருதத்தில் எழுதுகிற பேச்சுக்கே இடம் கிடையாது. கிரேக்க மொழி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால ஒரு ஆறு அல்லது ஏழு பெண் எழுத்தாளர்கள் இருந்ததாக சொல்கிறார்கள். அதுவே தமிழ் இலக்கியத்தில் இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்பு எழுதப்பட்ட இலக்கியத்தில் ஒருவர் அல்ல இருவர் அல்ல நாற்பதுக்கும் மேற்பட்ட பெண் எழுத்தாளர்களை கொண்ட மொழியாக தமிழ் இருந்தது. இலக்கணம், பெண் இலக்கணம், பெண்கள் இலக்கண ஆசிரியராக இருக்கிற மொழியாக, தத்துவ ஆசிரியராக, முதல் தத்துவ நூல் என்று சொல்லப்படுகிற நீலகேசியை எழுதியது ஒரு பெண் எழுத்தாளர். தத்துவ விவாதங்களை செய்கிற, அதாவது பாலின தடைகளற்ற ஒரு அறிவு சூழல் தமிழ்நாட்டில் எவ்வளவு வளமையாக இருந்தது என்பதற்கு இலக்கியம் முழுக்க ஆதாரம் இருக்கிறது. எனவே தான் வேற எங்கேயும் இருப்பதை விட இங்கே அது பக்தி இலக்கியமானாலும் சரி, அல்லது சைவ வைணவ இலக்கியங்கள், முற்போக்கு இலக்கியங்கள், சமயச்சார்பற்ற இலக்கியங்கள் எல்லாவற்றுக்கும் அந்த பெருமை இருக்கு. இங்க ஒரு பக்கம் வந்து பெரியார் மொழி போராட்டத்தை நடத்துகிற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் தந்தை பெரியார் சொல்லுகிறார், வெறும் நாத்திகர் மட்டும் வா அந்த போராட்டத்துக்கு என்று சொல்லல. தந்தை பெரியார் கொடுத்த அழைப்பு மிக முக்கியமானது. சைவ பெரியவர்களை பார்த்து, உங்கள் சிவனார் அருளிய தமிழுக்கு வந்துவிட்டது ஆபத்து, வாருங்கள் என்று சொன்னார். அவர் நாத்திகர், அவர் நாத்திகத்துக்காகவே இயக்கம் கண்டவர். ஆனால் மொழி போராட்டம், மொழியை காக்க வேண்டும் என்று வந்த பொழுது உங்கள் சிவனார் அருளிய தமிழுக்கு வந்துவிட்டது ஆபத்து, எங்கோடு போராட வாருங்கள் என்றார். இன்னொரு பக்கம் உவேசா, தமிழ் தாத்தா, அவர் சேர்த்த கண்டுபிடித்த மகத்தான இலக்கிய செல்வங்கள் தான் இன்றைக்கு இவ்வளவு இலக்கிய செல்வங்கள் நமக்கு கிடைத்ததற்கு உவேசாவுடைய பங்கு அளப்பெரியது. அவர் ஒரு ஏடு தேடி போகிறார். ஏடு தேடி போற பொழுது அந்த வீட்டில் இருந்தவர் சொல்கிறார்கள், இப்பதான் போகி பண்டிகை வந்துச்சு, எங்க பழைய ஏட்டெல்லாம் அதில் போட்டு எரிச்சிட்டோம் என்று சொன்ன பொழுது உவேசா சொல்கிறார், இந்த மகத்தான இலக்கியங்களை எல்லாம் தீயிலே போட்டு எரிக்க வேண்டும் என்று உங்கள் சாஸ்திரங்கள் சொன்னால் முதலில் எரிக்க வேண்டியது உங்கள் சாஸ்திரங்களைத்தான் என்று உவேசா சொல்கிறார். பெரியார் சொல்லல, சாஸ்திரங்களை எரியுங்கள் என்று காலம் பூரா வைணவ ஆதிக்க வைணவ நம்பிக்கைகளில் அவ்வளவு சாஸ்திரங்களில் நம்பிக்கை கொண்ட உவேசா சொல்லுவதும், உங்கள் சிவனார் அருளிய தமிழுக்கு வந்துவிட்டது ஆபத்து என்று பெரியார் சொல்லுவதும் எவ்வளவு தமிழ் பற்றும் உணர்வும் நிரம்பிய சமூகமாக இந்த சமூகம் இருந்தது. இந்த மொழியை காப்பதில் பல்வேறு கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும் மொழியை பங்களிப்பு செலுத்துவதிலும் காப்பதிலும் எல்லோருக்கும் உணர்வு இருக்கிறது. அதில் தான் தொன்மமும் சரி, பண்பாடும் சரி, வரலாறும் சரி, ஒன்றினை ஒன்று கைகோர்த்து ஒன்றுக்கு ஒன்று பங்களிப்பு செலுத்தி தங்களது பணியை செய்தது. சமீபத்தில் கூட வட மாநிலங்களிலே ஒரு பயணத்தில் போயிருந்த பொழுது ஒருவர் பேசிக்கொண்டிருந்தார். இந்த இலை போட்டு சாப்பிட்ற பழக்கம் வந்து நம்ம பக்கம் தென்னிந்தியாவில் தான் இருக்கு இல்லையா? அங்கே வந்து சப்பாத்தி, ரொட்டி இது சார்ந்த உணவுனால இலை போட்டு காய்கறி எல்லாம் வச்சு சாதம் வச்சு சாப்பிட்ற பழக்கம் வட இந்தியாவில் கிடையாது, நமக்கு தான் இருக்கும். அது வந்து சா சாப்பாடு பூரா இலையினுடைய அடிப்பக்கமும் காய்கள் பூரா இலையினுடைய மேல் பக்கமும் இருக்கும். அப்படிதானே பழகுறோம். இது ஏன் இப்படி இருக்கு? இதுக்கு ஒரு கதை இருக்கு. ஆனால் அந்த கதையில் இயற்கையும் அந்த கதையில் தமிழும் அந்த கரையில் பண்பாடும் எவ்வளவு சுவாரஸ்யமானதுன்னு பார்த்தா, இப்படி இலை போட்டு சாப்பிட்ற இந்த பழக்கமே வட இந்தியாவில் கிடையாது. எனவே அங்கே அது கிடையாது, தென்னிந்தியாவில் இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கு. ஒரு அழகான கதை இருக்கு. என்ன கதைன்னா, ராம ராவண வதத்தை முடிச்சுட்டு ராவணனை கொன்றுவிட்டு சீதையை மீட்ட பிறகு ராமன் வந்து ஒரு விருந்து வைக்கிறார். அந்த போருக்கு அந்த போரினுடைய நாயகன் வந்து அனுமன் தான். ராமவதையினுடைய நாயகன் அனுமன் தான். அந்த விருந்துல ராமனும் அனுமனும் ஒன்னா உட்கார்ந்து ஒரே இலையில சாப்பிட்றாங்க. அப்படி ஒரு நட்பு, அந்த நட்பு, அப்படி ஒரு தோழமை, அப்படி ஒரு சகோதரத்துவம். ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்றாங்க. அப்படி ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்றப்ப இலையுடைய மேற்பகுதி முழுக்க காய்களை காய்கறிகளை வை, இலையினுடைய கீழ்ப்பகுதி அடிப்பகுதியில அவித்த உணவுகளை வை. ஏனென்றால் இந்த அவித்த உணவு மனிதனான ராமன் சாப்பிடுவது, காய்கறிகள் வந்து குரங்கினமான அனுமன் சாப்பிடுவது. தான் சாப்பிடுகிற உணவில் சரிபாதி மனித பங்கும் சரிபாதி விலங்குகளுக்குமாக பறவைகளுக்கும் கொடுக்கிற ஒரு மரபிலே இருந்து இந்த கதை உருவானதாக ராம கதையிலே இருக்கிறது. இந்த கதையை துளசிதாசர் எழுதவில்லை, இந்த கதையை கம்பன் கூட எழுதவில்லை, இந்த கதையை ஆழ்வார்களினுடைய பாசுரங்களில் வருகிறது. இது பண்பாட்டோடு தொடர்புடையது. இப்படி ஒரு இலை போட்டு சாப்பிட்ற ஒரு பண்பாடு இருக்கிறனால தான் காய்கறியை வச்சுட்டு சாப்பாடு சாப்பிட்றோம். சா காய்கறியை ஏன் சாப்பாடு ஏன் சாப்பிட்றோம் அப்படின்றப்போ ஒரு கதை தேவைப்படுது, சொல்லணும்ல. எல்லாத்துக்கும் சொல்லுவதற்கு ஒரு கதை இருந்தால்தான் அதுக்கு மரபு ரீதியாக தொன்மை ரீதியான கூடுதல் முக்கியத்துவம் வந்து சேரும். ஒரு வேலையை இதை நீ செய்யாத அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டான். இதை ஏன் செய்யாத அப்படின்றதுக்கு ஒரு கதையை சொன்னா அது காலகாலத்துக்கு நின்றும். எத்தனை ஆயிரம் தலைமுறையானாலும் கதைகள் மாறாது. எனவே தான் கதைகளின் மூலமாகத்தான் எல்லா அறமும் ஒழுக்கமும் சிந்தனைகளும் கடத்தப்பட்டது. கதைகளின் வழியாகத்தான் அறச்சிந்தனைகள் முழுக்க கடத்தப்பட்டது. அதுதான் இலக்கியத்தினுடைய மகத்தான பெருமை அல்லது வலிமை.
அது நான் முதல்ல சொல்லி, அது ஆன்மீக இலக்கியமா, பக்தி இலக்கியமா, முற்போக்கு இலக்கியமா, அல்லது பாரதியிலே துவங்கி வஉசியிலே இருந்து இந்த மண்ணுக்கு யாத்த அனைவரும் இந்த மகத்தான மரபை முன்னெடுத்து கொண்டு வந்தார்கள். நம்முடைய தொன்மையை உணர்தல் என்பது நம்முடைய இடத்தில், நாம் தொன்மைனா வேற எங்கேயோ போக வேண்டியதில்லை, நம்முடைய நிலத்தில், இதே தாமிரபரணி கரையில், தூத்துக்குடியில், இந்த துறைமுகத்தில், இந்த ஆற்றங்கரையில் இங்கே பேசியவர்கள், இங்கே உருவாக்கியவர்கள், உருவாக்கிய சிந்தனையாளர்கள், அதற்கு சிந்தனையை தனது தனது சிந்தனையை பகிர்ந்து கொண்டவர்கள், அதை நினைவூட்டுவதும் ஞாபகப்படுத்துவதும் அதை பற்றி பேசுவதும் அதை விவாதிப்பதும். எவ்வளவு எழுத்தாளர்கள், எவ்வளவு அறச்சாலைகள். இந்தியாவின் மிகப்பெரிய அறச்சாலை கழுகுமலையிலே இருக்கிற, இன்றைக்கும் கழுகுமலையிலே இருக்கிற சமண திருத்தலம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பொற்பிளஸ் எழுதின குறிப்பிலே ஆரம்பித்து, அதாவது ஆதிச்சநல்லூரிலும் இன்றைக்கு இருக்கிற சிவகளையிலும் கிடைத்திருக்கிற குறிப்புகள் எவ்வளவு ஆச்சரியப்படுத்துகிறது என்றால், அதற்கு அடுத்த அடுத்த காலத்தில் அறச்சாலைகளை உருவாக்கிய நம்முடைய கழுகுமலையினுடைய குறிப்புகள் அவ்வளவு ஆச்சரியப்படுத்துகிறது. அதற்கு பின்பு பக்தி இலக்கியங்கள், அது நம்மாழ்வாரா, மதுரகவி ஆழ்வார்களா, அல்லது அதற்கு பிறகு இசையினுடைய மூவர், அதனுடைய தொடர்ச்சியாக உருவான மகத்தான விடுதலை போராட்ட தலைவர்கள் வெறும் அரசியல் செயல்பாடாக இல்லாமல் வஉசி ஆனாலும் பாரதியானாலும் சிவமானாலும் இலக்கிய செயல்பாடாக அது எப்படி இருந்தது என்பதும், அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கும் இவ்வளவு சாகித்ய அகாடமி விருது பெற்ற இவ்வளவு எழுத்தாளர்களை கொண்ட ஒரு மாவட்டமாக தூத்துக்குடி மாவட்டம் இருப்பது ஒரு தனித்த அடையாளம். இந்த நிலை, இந்த வரலாற்றினுடைய சுவடுகளை முழுக்க, வரலாற்றினுடைய குறிப்புகளை முழுக்க நினைவுபடுத்த வேண்டியது ஒரு எழுத்தாளன் என்ற முறையிலும் ஒரு வாசகன் என்ற முறையிலும் எனது கடமை. பைபிள் இந்திய மொழிகளிலேயே ஆசிய மொழிகளில் முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்டது தமிழில் தான். பைபிள் தமிழில் வந்த கதை எனக்கு தெரிஞ்ச இருபது மொழிபெயர்ப்புக்கு மேல வந்துருச்சு. இருபது முறை மறுமொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கு. சுத்தமான ஒரு வார்த்தையின் வடிவே வேற்று மதத்தின், பைபிள் பார்வையில், கிறிஸ்துவ பார்வையில் சொல்ல போனால் வேற்று மதத்தின் சாயல் இல்லாத ஒரு மதச்சார்பற்ற சொல்லாடலின் வழியே ஒரு பைபிளை மொழிபெயர்ப்பது எப்படி என்று இருநூத்தி ஐம்பது ஆண்டு கால முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே தலையாய ஒரு பங்களிப்பை செலுத்திய நகரம் என்றால் தூத்துக்குடி நகரம் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நம்மாழ்வாரை பேசுகிற அதே நேரத்தில் பைபிளின் மொழியாக்க குழுவையும் நான் பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். எல்லாரும் அவர்கள் மதங்களுக்காகத்தான் மொழியை பயன்படுத்தினார்கள்.
வைணவத்தினுடைய பெருமாளினுடைய சீரடியை போற்றுவதற்காக பயன்படுத்தப்பட்டாலும், அல்லது இயேசு கிறிஸ்துவனுடைய வரலாற்றை, வேதாகமத்தை, புதிய ஏற்பாட்டை மொழியிலே தமிழிலே சொல்லுவதற்கு பயன்படுத்தினாலும், எல்லா இடங்களிலும் துலங்கிய தமிழ், எல்லா இடங்களிலும் பயன்பட்ட தமிழ் ஆச்சரியமாக இருக்கும். இந்த தமிழ் அது சைவத்தை கழித்து விட்டாலும் தமிழ் வாழும், வைணவத்தை கழித்து விட்டாலும், கிறித்துவத்தை கழித்து விட்டாலும், இஸ்லாத்தை கழித்து விட்டாலும், எல்லா மத தலைவர்களும் உங்கள் பங்கை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று எடுத்துக்கொண்ட பின்னாலும் ஆயிரக்கணக்கான ஏடுகளை கொண்ட மக்களின் தமிழ் உயிர் வாழும். அதுதான் நமது பெருமை, அதுதான் தமிழின் தனித்துவமான அடையாளம். அந்த அடையாளத்தை நினைவுபடுத்துவோம், போற்றுவோம், அடுத்த தலைமுறைக்கு நினைவூட்டுவோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.